Hi, good evening friends, உங்களோட நூருல்லா. நேற்று ஈவினிங்க சன்செட்டுக்கு பிறகு burjkhalifa, உலகத்தின் மிக உயரமான கட்டிடம் துபாய் மால் போக வாய்ப்பு கிடைச்சிது. சூப்பரான ஒரு அதி அற்புதமான வீக்கெண்ட் ஈவினிங். எத்தனை மக்கள் பார்த்தீங்களா? டோட்டல் துபாயே துபாய் மால் உள்ளார burjkhalifa பக்கத்தில் நிற்கிற ஒரு உணர்வுங்க. ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று, புர்ஜ் கலீஃபானுடைய அழகு, அந்த லேசர் லைட் நடனமாடும் அற்புதமான ஒரு தருணங்கள்ங்க. எப்படி பார்த்தீங்களா, அப்படி ஜொலிக்குது. எவ்வளோ செலவு பண்ணி இதை வந்து பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப அதிநவீன லேசர் லைட்டில் அழகான ஒரு அதி அற்புத காட்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் டான்ஸிங் ஃபவுண்டைன்னு ஒன்று இருக்குங்க. ரொம்ப உலக பிரசித்தி பெற்ற துபாய் டான்ஸிங் ஃபவுண்டைன் பாருங்கள். இன்னொரு லேசர் லைட் காட்சி, பார்க்குறதுக்கு கண்கள் கோடி வேண்டும். அப்புறம் அந்த டான்ஸிங் ஃபவுண்டைனை பார்க்குறதுக்காகவும் மக்கள் கூட்டம். இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப முக்கியமான சைட் சீயிங். இங்கே துபாய்க்கு வரவங்க மறக்காமல் விடாமல் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், மிஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல ஒரு வீக்கெண்டில் கூட்டத்துக்கு கேட்கவா வேணும்? அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு அழகான ஒரு தோற்றம், உலகத்தின் மிக உயரமான கட்டிடம், அதி அற்புதமான ஜெகஜோதியான அந்த ஒளியோட அப்படியே சொல்வதற்கு விவரிப்பதற்கு வார்த்தைகள் இல்லாத அளவுக்கு அது நடந்துகிட்டு இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் சொல்கிற வார்த்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அப்பப்போ இந்த மாதிரி லேசர் லைட்டு பண்ணி எல்லாரையும் மகிழ்விக்கிறாங்க. Thank you guys.